ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவேரி ஆறுக்கு நடுவே இருக்கும் தீவு அரங்கத்தின் இறைவன் கோவில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என இஸ்தலம் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் இறைவனாகிய பெருமான் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுகிறார்கள். புராணங்களின்படி ராவணன் வதத்திற்கு பின்பு அயோத்தியின் மன்னனாக ஸ்ரீராமர் முடிசூட்டும் விழாவிற்கு வருகை தந்த விபூஷனுக்கும் ஸ்ரீ நாராயணின் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தார். 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலான இந்த கோவில் பல சிறப்புகளை தன்னகத்தில் கொண்டது. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்களால் இக்கோவில் சீர் செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. 14ஆம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தான்களால் இந்த ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டது. பரப்பளவில் இந்திய அளவில் மிகப்பெரிய கோவில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில். உலகளவில் இரண்டாவது பெரிய விஷ்ணு கோவிலாகும். இந்திய கோவில்களிலேயே மிக உயரமானதாக இருக்கும் இக்கோவிலின் கோபுரம் 1987ஆம் ஆண்டு அனைவரின் முயற்சியினாலும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் ஸ்ரீ ராமானுஜர் திருவுடல் 900 ஆண்டுகளுக்கு மேலாக பச்சை கற்பூரம் சாற்றி பாதுகாக்கப்படுகிறது. இங்கு கம்பராமாயண மண்டபம் இருக்கிறது. இங்குதான் கவி சக்கரவர்த்தி கம்பர் தன் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்து அந்த நரசிம்ம மூர்த்தியாலேயே பாராட்டு பெற்றார். இந்த கோவிலின் இறைவனாகிய ரங்கன் மீது திராவிட பக்தி கொண்ட டெல்லி சுல்தானின் மகள் இக்கோவிலுக்கு வந்து ரங்கனை தரிசித்த போது அங்கேயே தன் உடலை நீத்து ரங்கனின் ஐக்கியமானாள். எனவே அவள் துலுக்க நாச்சியார் என அழைக்கப்பட்டு வழிபடுகின்றாள். இந்த கோவிலின் இறைவனாகிய ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீ தேவியாகிய லட்சுமி மற்றும் ஆண்டாளுடன் காட்சியளிக்கின்றார். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் வருடத்திற்கு 7 முறை மட்டுமே தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருள்வார். அந்த விழாக்கள் விருப்பன் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, வேடுபரி, பூபதி திருநாள், பாரிவேட்டை, ஆதி பிரம்மோற்சவம். நம் பெருமாள் வருடத்திற்கு 7 முறை மட்டுமே திருக்கோவிலை விட்டு வெளியே எழுந்தருள்வார். சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, தை, மாசி, பங்குனி. ரெங்கநாத பெருமாளுக்கு 7 நாச்சியார்கள் இருக்கின்றார்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரெங்க நாச்சியார் என 7 பேர் இருக்காங்க.
ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் திருமுக மண்டபத்தில் உள்ள தென் திசையில் 7 கோபுரங்கள் உள்ளன. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் பூலோக வைகுண்டம் என்ற பெருமை பெற்றது. வைணவர்களின் 108 வைணவ திருத்தலங்களின் தலைமைச் செயலகம் போல் செயல்படுகிறது. இந்தியாவிலேயே ஸ்ரீரங்கம் கோவில்தான் 7 பிரகாரங்களுடன் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றி 21 கோபுரங்கள் உள்ளன. 1961ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கின்படி இங்கு 42,000 மக்கள் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். தற்போது இதன் மக்கள் தொகை 3 லட்சத்தை தாண்டிவிட்டது. மூலவர் உற்சவர் தாயாருக்கு அணிவிக்கப்படும் மாலைகள் அனைத்தும் அம்மா மண்டப ரோட்டில் உள்ள மதுரகவி நந்தவனத்தில் பூக்கள் பறிக்கப்பட்டு மாலை கட்டப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது.
திருவரங்கம் என்னும் ஸ்ரீரங்கம் திருச்சிராப்பள்ளியில் ஒரு தீவு பகுதி போல் அமைந்துள்ளது. இது திருச்சி மாநகராட்சியின் வடக்கு மண்டல தலைமையகமும் ஆகும். திருவரங்கத்தில் ஒரு புறம் காவிரி ஆறு மற்றும் காவிரியின் கிளையான ஆறான கொள்ளிடம் ஆகிய இரண்டு நீர்நிலைக்கு நடுவே திருவரங்கம் அமைந்துள்ளது. திருவரங்கம் வைணவர்களின் கணிசமான மக்கள் தொகையை பராமரிக்கிறது. ரங்கநாதர், ரங்கன், அரங்கநாதர், ஸ்ரீ ரங்க மற்றும் தேனரங்கத்தன் என்றும் அழைக்கப்படும் ரங்கநாதர் தென்னிந்தியாவில் தோன்றிய ஒரு இந்து தெய்வம். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதசுவாமி கோவிலின் தலைமை தெய்வமாக பணியாற்றுகிறார்.
விஷ்ணுவின் முதல் அவதாரத்தில் ஆதி திருவரங்கம் நிறுவப்பட்டதே அதற்கு காரணம். ஆதி திருவரங்கத்திற்கு அடுத்ததே ஸ்ரீரங்கம் என்று இப்பகுதியில் பேசப்படும் மிக பொதுவான ஒரு சொல். கோவில் வரலாறு. அசுர வம்சாவளியை சேர்ந்த சோமுகன் என்ற அரக்கன் கடுமையான தவம் செய்வதன் மூலம் அழியாமையையும் பல ஏற்றங்களையும் பெற்றார். இதுதான் காவேரி ஆறு. நாங்கள் போன அன்னைக்கு தான் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை. அதனால் திதி கொடுக்கறதுக்காக நிறைய மக்கள் இந்த ஆற்று தண்ணீரை பயன்படுத்திக்கிட்டாங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்தது.